மன அளவில் சில பேருக்கு சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்கும் மன ரிலாக்ஸ் இருக்காது மன அமைதி ஏற்படாது எதையாவது ஒன்று நினச்சி கவலை வரும் எதையாவது ஒன்று நினைச்சு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் மனசு கொஞ்சம் நேரம் நிம்மதியாக இருக்கணுமே அது இது அது இதுன்னு போய் அளம்பிகிட்டே இருக்கும் மன அமைதியும் ரிலாக்ஸும் குறைந்து இருக்கிறவங்க உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு மாற்றி மாற்றி ஏதாவது செய்யும் கொஞ்சம் வயிற்று வலிக்கும் அப்புறம் களை வலிக்கும் அப்புறம் காய்ச்சல் வரும் அப்படி கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குது அங்கே வலிக்குது இங்கே வலி இப்படி ஒரு நிலை இருக்கும் அவங்களெல்லாம் பெருமக்கள் எழுதுவாங்க அருமையான ஒரு வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை யா சலாம் யா அல்லா சொல்லுங்க ஒரு வார்த்தை தான் ஒத்த சொல்லு தான் ராத்திரி படுக்கிற போது நூற்றி பதிமூணு தடவை ஓதி விடுங்கள் நீங்கள் ஓதிட்டு படுங்க எந்த இதுக்கிற செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் பதிமூணு செலவாத்து ஓதிக்கணும் எந்த திக்கிற செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் 13 செலவாத் சல்லாம் முகமது சல்லி